17/7/2025 ஆடி முதல் நாள் குபேர தலையாடி. இந்த ஒரு தீபம் மட்டும் நிலவாசல்ல மறக்காம ஏத்துங்க. தீராத கஷ்டமும் தீரும், செல்வ செழிப்பு உறுதி. அது என்ன பொருள், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடி 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை 6:33 வரை. அதற்கு பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பிக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 1:30 to 3. அன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால யமகண்டம் பார்த்தீங்கன்னா 6 to 7:30. அதனால் 6 மணிக்கு முன்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றிடணும். குரு ஓரையில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 6 to 7க்குள்ளே இந்த விளக்கை ஏற்றாதீங்க. காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் அம்மனையும் குலதெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு இந்த விளக்கை ஏற்றுங்க. அதே போல் ராவு காலத்தில் மதியம் ஏற்றக்கூடாது. குளிகை நேரம் 9 to 10:30 இந்த நேரத்தில் ஏற்றலாம். மாலை 6:33க்குள்ளே நீங்கள் ஆடி 1க்கு என்ன தேங்காய் சுடுவது, இந்த தீபம் ஏற்றுவது எதா இருந்தாலும் செஞ்சிருங்க. அதற்கு பிறகு அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறதுனால ஆடி மாதம் அப்படின்னாமே நமக்கு நினைவுக்கு வருவது அம்மன் தான். அம்மன் கோவில் அனைத்துலையும் இந்த ஆடி மாசத்துல சிறப்பான விழாக்கள் வந்து நடைபெறும். இந்த ஆடி 1 சரி, ஆடி மாதம் முழுவதும் சரி, குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சக்தி வழிபாடு ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. சரி, எந்த மாசத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆடி மாசத்துல ஆடி 1ஆம் தேதி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஏன் இருக்கு? அதை ஏன் நம்ம தலையாடி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம்? இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நகர்ப்புறங்கள்ல இந்த ஆடி 1ஆம் தேதி வந்து ரொம்ப மிக சிறப்பாக தலையாடின்னு சொல்லுவாங்க. இந்த தேங்காவை சுடுறதுன்னு சொல்லுவாங்க. தேங்காய் சுட்டு சாமி கும்பிடுவாங்க. அது ஏன் மற்ற மாதங்கள்ல இப்போ ஆனி முதல் தேதியா இருக்கட்டும், ஆவணி முதல் தேதியா இருக்கட்டும், நம்ம அப்படி கும்பிடுறதில்ல. இந்த ஆடி 1க்கு மட்டும் ஏன் அவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடி முதல் தேதி வந்து குருஷேத்திர போர் வந்து தொடங்குது. அப்போ வந்து பலி கொடுக்கப்படணுமா முதல் நாள். அதற்கு அமாவாசை அன்று சந்திரனையும் சூரியனையும் ஏமாத்தி போர் புரியணும் அப்படின்னு கௌரவர்கள் வந்து திட்டமிடுறாங்க. முதல் நாள் வந்து நல்ல நேரம் பார்த்து பலி கொடுத்தோம் அப்படின்னா வெற்றி உண்டாகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு துரியோதனன் வந்து பஞ்சாங்கம் பார்க்கறதுல வல்லவரான பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன்கிட்ட வந்து நாள் குறித்து தர சொல்லி கேட்குறாரு. சகோதரனும் தன்னுடைய தொழிலில் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஆடி மாதம் முதல் தேதி என்று அமாவாசை என்று பலி கொடுத்தா நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணர் வந்து சகாதேவன்கிட்ட, துரியோதனன்ட்ட நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு உண்மையெல்லாம். அப்படி ஏன் சொன்ன அப்படின்னாரு. அதற்கு சகாதேவன் வந்து பஞ்சாங்கம் கணித்து சொல்வது என்னுடைய வேலை, பஞ்சாங்கம் பொய் சொல்லாது, பஞ்சாங்கம் கணிக்கும் கணிதனும் பொய் சொல்லக்கூடாது, அதனால உண்மையை சொன்னேன் அப்படின்னு சகாதேவன் சொல்றாரு.
கௌரவர்களுக்கு முன்பாக நாம் பலி கொடுத்தடணும், அப்பதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு கிருஷ்ணர் பாண்டவர்கள்ட்ட ஆலோசனையில ஈடுபடுறாரு. ஆடி 1ஆம் தேதி காளி தேவிக்கு ஒரு பலி கொடுக்க வேண்டும். அப்ப யாரை பலி கொடுக்கலாம் அப்படிங்கிற விவாதம் வருது. அப்ப அர்ஜுனனோட மகனான அரவானை பலி கொடுக்க எல்லாருமே சம்மதம் சொல்லிடுறாங்க. அதற்கு அரவானும் ஒப்புக்கொண்டார். அப்போது கிருஷ்ணர் கேட்கிறாரு, உன்னுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அரவான் சொல்றாரு, எப்படியும் நாளை என்னைய பலி கொடுத்துடுவீங்க, நான் இறந்துருவேன், அதனால எனக்கு திருமணம் செய்து தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு நாள் மட்டும் கணவனுடன் வாழ்ந்து விதவை கோலம் ஏற்க எந்த பெண்ணும் தயாராக இருக்க மாட்டாள் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லிட்டு, அதனால நானே பெண்ணாக மாறுகிறேன், நீ தாம்பத்திய சுகத்தை அனுபவித்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அவ்வாறே கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. இருவருக்கும் இடையே தாம்பத்தியம் நடக்கிறது. அதற்கு பின் அடுத்த நாள் அரவான் பலி கொடுக்கப்படுறாரு. நாகர்குல மன்னனான அரவானை பலி கொடுத்து குருஷேத்திரத்துல அவங்க போர்ல பாண்டவர்கள் வெற்றி பெறாங்க. இந்த அரவானோட தலைய தேங்காவாக கருதி அதற்கு ஞாபகப்படுத்தும் விதமாக நம்ம அதில் அவல், வெல்லம், எள், கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நெருப்புல சுட்டு வழிபடுவது வழக்கம். அதனால தான் அந்த ஆடி முதல் நாளன்று தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஈடுபட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் சண்டை சச்சரவோட இருக்கும், தீராத பிரச்சனைகள் வரும், தரித்திரம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஆடி முதல் நாளன்று வீட்டுக்கு அருகில யாரேனும் அரவாணிகள் இருந்தால் அவர்களுக்கு உணவளித்து வந்தோம் அப்படின்னா ஒரு வருடங்கள் நீங்க கிருஷ்ணர் கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசித்த பலன்கள் கிடைக்கும். அதே போல அடுத்த 7 தலைமுறைக்கு உங்களுடைய குடும்பத்துல யாரும் திருநங்கைகளாக பிறக்காமல் போவதற்கான பலனும் கிடைக்கும். சரி, அன்றைய தினம் நம்ம எப்படி விளக்கு போடணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாசம்னாவே நான் முன்னையே சொல்லிட்டேன், அம்மன் தான் நமக்கு ஞாபகம் வரும். அம்மன் அப்படின்னாவே நமக்கு இன்னொன்று ஞாபகம் வருவது என்ன? வேப்பிலை. இந்த வேப்பிலைன்னு நம்ம இதை சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. வேப்பிலையோட சக்தியும் மகிமையும் நம்ம சொல்ல முடியாத அளவு இருக்குது. ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் வேப்பிலையோட சக்திகள் அதீத அளவில் இருக்குது. இன்றைய தினம் இந்த வேப்பிலையை நம்ம வீட்டு நிலவாசல்லையும் கொத்தா அப்படியே மேலே நிலவாசல்ல மாவிளை தோரணம் கட்டுவோம்ல, அந்த இடத்துல அந்த வேப்பிலையை சொருகி வைங்க. குலதெய்வத்தோட அருளும் இஷ்ட தெய்வமும் அம்மனோட அருளும் கிடைக்கும். ஏன்னா நிலவாசல் அப்படிங்கிறதே குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம். அன்றைய தினம் அந்த நிலவாசலை நன்கு சுத்தம் செய்துவிட்டு நிலவாசல்ல நல்லா அந்த கதவோட சைடு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நிலவாசல்ல மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. வச்சுட்டு எலுமிச்சம் பழத்தை இரண்டாக கட் பண்ணி ஒன்றில் மஞ்சளும் ஒன்றில் குங்குமமும் வச்சு அந்த நிலவாசல்ல வச்சிருங்க. அதற்கு பிறகு வேப்பிலை சிறிது அந்த இடத்துல ஒரு கோலம் போட்டு அதற்கு மேல் வேப்பிலையை வச்சு அந்த வேப்பிலைக்கு மேல் ஒரு விளக்கு, அந்த விளக்கு அகல் விளக்காக தான் இருக்கணும். அந்த அகல் விளக்கை வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த எண்ணெயில் சிறிது பச்சைக்கற்பூரம் சேர்க்க வேண்டும். ஏன்னா இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது, பண வசியத்துக்காக பயன்படுத்தக்கூடியது, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அதனால் இதை நம்ம சேர்க்கறதுனால நில வாசல்ல இருக்கக்கூடிய குலதெய்வத்தோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.